இதுதாங்க கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலேருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற புத்தம் புதிய New ஹவுஸு. அதான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நான் பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானா அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. இந்த எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பெயிண்ட்டு, பால்கனி செட்டப்போடு கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. நான் ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் வசதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க நாலு பக்கமும். ஃப்ரண்டேஜ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. வித் கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷனோட மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லைன்னா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 28 அடி அகலமும் 60 அடி நீளமும் இருக்குதுங்க. Total 1680 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Total Building construction பார்த்தீங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதி திங்ஸ் வச்சு அது கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. 2 BHK new ஹவுஸுங்க. டைனிங் ஹால் செட்டப்லாம் கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in பெரிய பேனல் விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருந்த லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் விட்டு அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்க. Ventilation window, hand shower, heat water எல்லா வசதியோட கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மண்ணோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. Attach bath, hand shower, multi shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது டைனிங் ஹால் ஏரியாங்க. திரும்பியும் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருந்தாங்க கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது டைனிங் ஹால் ஏரியாங்க. செட்டி மண்டபம் ரவுண்டானதுலேருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்திலே இருக்குதுங்க. துபாய் ரெஸ்டாரண்ட்டு, ஹோண்டா ஷோரூமு எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி, டவுன் சொல்லி ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டீல் வாஷ் பேஷனு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் இருக்குது, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ணியிருப்பாங்கங்க. எக்ஸ்லேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. உட்டில் டபுள் டோரு. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்டாப் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க ப்ரைஸு. இது காமன் பாத்ரூம்ங்க. இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. சேஃப்டி மெட்டல் கேட்டு ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. ஃபுல்லாக அந்த ஹவுஸ் வசதி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது டெரஸுங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இதேமாரி உங்களோட வீடு, மனை, நிலம், தோட்டம் வாங்க விற்க நம்ம சேனலோட நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும்.